ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு முட்டை சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருள் வந்துட்டு ரெண்டு முட்டை, ஒரு ஆனியன், ஒரு கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இதெல்லாம் வந்து தேவையான பொருட்கள். ஒரு பாத்திரத்தில் அந்த ரெண்டு முட்டையும் பார்த்திங்கன்னா உடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு திருகி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த கேரட், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆனியனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் வந்துட்டு பெப்பர் தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு இதை கிளறி விடுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்துட்டு சப்பாத்தியை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு தோசைக்கல்ல வந்து ஒரு சப்பாத்தி வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த முட்டை, அதையும் பார்த்திங்கன்னா இதில் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும் எல்லா பக்கமும். இப்போ பொறுமையாக பார்த்திங்கன்னா திருப்பி போடுங்க, இல்லைன்னா மேலே வந்து லைட்டாக தெரிச்சிரும். இப்போ வந்து சிம்மிலேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு வச்சுருந்திங்கன்னா சுவையான எக் சப்பாத்தி வந்துட்டு ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.